ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகத்தில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் ஜோதிட நண்பர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் அஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். ஜோதிடத்தில் ஒரு புதிய முயற்சியாக கிரகங்களும் அதன் காரகத்துவங்களும் என்ற வரிசையில் சூரியனின் காரகத்துவங்களை பார்த்தோம். அதில் தொடர்ச்சியாக சூரியன் ஆட்சி உச்சம் மற்றும் பலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகத்தில் எந்த மாதிரி உறவுகள், எந்த மாதிரி உயிர்கள், எந்த மாதிரி காரகத்துவங்கள், எந்த மாதிரி தொழில்கள், எந்த மாதிரி ஜீவனங்கள் எப்படி உதவியாக அமைகிறது, எப்படி பாதகமாக அமைகிறது என்பதை காண்பதற்கு மோத சூரியனின் காரகத்துவங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அந்த சூரியனின் காரகத்துவங்கள் தெரியாமல் எவ்வளவு அனுபவம் இருந்தாலும், எவ்வளவு முயற்சி இருந்தாலும், எவ்வளவு கற்றிருந்தாலும் ஜோதிடத்தை ஒரு காலத்திற்கு மேல் பின்தொடர முடியாமல் விட்டுவிட வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவது கிரகங்களின் காரகத்துவங்களே என்பதில் சற்றும் ஐயமில்லை. அந்த வகையில் இந்த காரகத்துவங்களை நாம் கடந்து வந்த இருபத்தைந்து வருட அனுபவத்தில் நாம் படித்த நூல்கள், நாம் சந்தித்த நிகழ்வுகள் அனைத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் புலப்படலாயின. அந்த வகையில் தற்போது சூரியனின் காரகத்துவங்களை முதல் பாதியாக ஒரு காணொலியாகவும் அடுத்த பாதியாக இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். சூரியனின் ஆதிக்கம் பெற்ற மனிதர்கள் எப்படி இருப்பார்கள், எந்த மாதிரி குணத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள் என்பதை என்பதற்காக சில தகவல்களை இந்த பகுதி தருகிறது. அரசர் பரம்பரை உள்ளவர்கள், சத்திரியர்கள், கன்னட மொழி பேசுபவர்கள், வீரசைவர்கள், சௌராஷ்டிரர்கள், தட்டர் போன்ற இனத்தை சார்ந்தவர்கள் சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். சூரியனின் ஆதிக்கம் பெற்றவர்கள் விரும்பும் பூஜை பொருட்கள் அல்லது இந்த ஆதிக்கம் பெற்றவர்களோடு இருக்கும் பூஜை பொருட்கள் என்ற வகையில் ருத்ராட்சம், மாணிக்கம், விபூதி, கற்பூரம், குங்குமம், செம்பு, யானை தந்தம், வைரம், முகம் பார்க்கும் கண்ணாடி, விளக்குகள் போன்றவைகள் சூரியனுடைய ஆக்கிரக காரகத்துவங்கள் பெற்ற பொருள்கள். அடுத்து பறவைகளும் மிருகங்களும், தீக்கோழி, சிங்கம், புலி, மான், காளை போன்றவைகள் போன்ற உயிர்கள் சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றதாக இருக்கிறது.
அடுத்து சூரியனின் ஆதிக்கம் பெற்ற நிலப்பரப்பு வங்காளம், பீகார், ஒரிசா, நர்மதை, கம்போடியா மற்றும் கிழக்கு தமிழ்நாடு இவை அனைத்தும் சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற நிலப்பகுதியாக இருக்கிறது. மற்றும் மற்றும் நாடுகள் மகதம், கலிங்கம், யவனதேசம், சீனா, மொகலாயா, பர்மா, யமுனை நதிக்கரையினுடைய தென்பகுதி மற்றும் விந்திய மலைக்காடுகள் இவை அனைத்தும் சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற நிலப்பகுதியாக கருதப்படுகிறது. உடைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பளி போன்ற மொட மொடப்பு கூடிய ஜீன்ஸ் துணிகள் மற்றும் சிகப்பு ஆரஞ்சு நிறம் விருப்பப்பட்டு அணிகிறார்கள். இவர்களுக்கு நோய் என்று பார்க்கும் பொழுது வயிற்று வலி, கேன்சர், இருதயம், இருதயத்தினுடைய மேல் வடிவம் அல்லது அல்சர், அத்தோடு கூடியது அல்சர். இந்த வகையில் பார்க்கும் பொழுது சூரியனுடைய தசாபுத்தி வரும் காலத்திலும் சூரியனுடைய கிரகத்தினுடைய நட்சத்திரமான கிருத்திகை, உத்தரம், உத்தராடம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து அவர்களுடைய தசாபுத்தி நடக்கும் காலம் கண்டிப்பாகவே வயிற்று வலி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளை ஏதாவது ஒரு விதத்தில் கண்ணுக்கு தென்படாமல் கடப்பதற்கான வாய்ப்பை தருவதில்லை என்பது நடைமுறை அனுபவம். அடுத்து உறவுகள் சார்ந்த விஷயம். அப்பா, தலைமகன், மாமனார் மற்றும் வயதில் மூத்த ஆண்கள், பெரிய அதிகாரிகள், தலைமை பொறுப்பில் உள்ள அதிகாரிகள் மற்றும் தீயணைப்புத் துறையினர் போன்றவர்கள் மற்றும் மேலாண்மை தகுதியிலுள்ள ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற துறையில் இருக்கும் மேல் அதிகாரிகள் இந்த சூரியனின் ஆதிக்கம் பெற்றவர்களாகவே இருக்கிறார்கள். அல்லது அடுத்து உடல் உறுப்புகள் சார்ந்த தகவல். தலை, கண், இருதயம் இயக்கம், முதுகெலும்பு மற்றும் தானாக இயங்கும் ராஜ உறுப்புக்கள் அனைத்தும் சூரியனுக்கு அதிக பங்குண்டு. அடுத்து சொல்லப்போவது பஞ்சாங்கத்தில் கூறப்பட்டுள்ள காரகத்துவங்கள். எண் ஆண் பெண் இருவரில் ஆண்பால் இனத்தை சார்ந்தது. சத்திரியன், மாணிக்கம், மயில், தேர் சமனான உருவம் கொண்டவர்கள், சிவன் கொள்ள தெய்வம் அல்லது சிவனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள், அசுவர்கள். அதே சமயத்தில் கோதுமை கார குணம் கொண்டது, பித்த குணம் கொண்டது, வடமொழி, தெலுங்கு, சிவப்பு, தாமிரம், ஆடுதுறை, செந்தாமரை, எருக்கு நடுநாயகமாக திகழ்வ திகழக்கூடியவர். ஒரு மாதத்திற்கு ஒரு ராசியை கடக்கக்கூடிய குணாதிசயம் கொண்டது. ஒன்றாம் எண் ஆதிபத்தியம் கொண்டது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு ஒன்று, பத்தொன்பது, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, ஐம்பத்தி அஞ்சு, அறுபத்தி நாலு போன்ற கூட்டு எண் வரும் பட்சத்தில் அவர்கள் தொழில் தொழிலுக்காகவோ அல்லது வண்டி வாகனங்களுக்காகவோ அல்லது கைபேசியினுடைய எண்களையோ தேர்ந்தெடுக்கும் பொழுது ஓரளவு உதவிகரமாக இருப்பது என்பது நடைமுறையில் காண முடிகிறது.
அடுத்து சூரியனினுடைய மறுபெயர் என்று சொல்லப்படுவது கதிரவன், வெய்யோன், பகலவன், செங்கதிரோன், மித்திரன், ரவி, பானு, கரண்யன், கர்வா, பூஜா, பாஸ்கரன், ஆதவன், மாலி, ஞாயிறு, உதயன், பருதி என்ற எண்ணற்ற பெயர்கள் இருக்கிறது. இன்னும் எண்ணற்ற பெயர்களை கொண்டது. அடுத்து சூரியனுக்கு பார்வை என்பது ஏழாம் பார்வையை மட்டும் கொண்டுள்ளதாக அறியப்படுகிறது. அது மட்டுமே நடைமுறையிலும் ஒத்துப்போகிறது. அதற்கடுத்து சூரியன் பொது குணாதிசயங்கள் என்று பார்க்கும் பொழுது சூரியன் எந்த ஒரு தொழிலை செய்தாலும் அதில் ஒன்றுக்கு மேற்பட்ட எண்ணங்களையும் கருத்துக்களையும் கணிப்புகளையும் கொண்டதாக இருக்கிறது. அதே சமயத்தில் சூரியனினுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் பிரித்தாளும் கொள்கையை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதே சமயத்தில் இவர்கள் நடிப்பு திறனில் தரமானவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்களுக்கு தன்னுடைய குழந்தையால் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காலகட்டத்திலாவது பலமான அவமானத்தையும் சங்கடத்தையும் தருகிறது. அல்லது இந்த சிம்மராசிக்காரர்கள், சிம்ம லக்கணத்துக்காரர்கள் இறப்பு என்பது குழந்தைகளுக்கு தெரியாமல் நடக்கிறது அல்லது குழந்தைகள் மதிக்காமல் நடக்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இவர்கள் பெண்களால், இளைய சகோதரத்தால் பலமான பாதிப்பு, சங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் போன்றவையை கடக்காமல் இவர்கள் வாழ்ந்து முடிப்பதில்லை என்பது நிதர்சனமான கசக்கக்கூடிய உண்மை. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். என்னை தொடர்பு கொள்ள விரும்புபவர்களுக்கு தொடர்பு எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 மற்றும் ஒரு அலைபேசி எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஆ ஆ ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. மறுமுறை தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது நூற்றி முப்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஆறு நாற்பத்தி ஒன்பது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.